Article 1 of Constitution, India, that is Bharat, shall be the union of states. இந்த சொற்றொடர் கான்ஸ்டிடியூஷன்ல இடம்பெற்றிருக்குன்னா அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் sardar vallabhbhai patel தான். ஆனா இந்திய அரசியல்ல சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் ஏராளம். அதுல முக்கியமா ஒண்ணு சொல்லணும்னா அவர் பிரதமராக வேண்டியவர், ஆனா nehru அந்த இடத்துல வந்துட்டாரு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அதை விட முக்கியமான ஒன்று அவர் இந்திய மக்களுக்கு அளித்த ஒரு வாக்குறுதி தான். அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான வாக்குறுதி அவரோட சொந்த கட்சியாலே உடைக்கப்பட்டது. அது என்ன வாக்குறுதி, அது யாரால் உடைக்கப்பட்டது, அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது looking beyond shadows episode number 2. 1947ஆம் ஆண்டு இந்தியால இருந்த மொத்த சமஸ்தானங்களோட எண்ணிக்கை 555க்கும் மேற்பட்டது. இது இந்திய நிலப்பரப்புல 48% இந்திய மக்கள் தொகையில 28% உள்ளடங்கியது. இது இயல்பா பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு கீழே இல்லாத ஒரு பகுதியா குறிப்பிட்டாலும் இயல்புல இது பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதியா தான் இருந்துச்சு. இந்தியாவுக்கு சுதந்திரம் அளிச்ச பிரிட்டிஷ் இந்த சமஸ்தானங்களுக்கும் சுதந்திரம் அளிக்கிறாங்க. அதே சமயம் இவங்களுக்கு 3 ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஒன்னு பாகிஸ்தானோட இணைவது, இன்னொன்னு இந்தியாவோட இணைவது, இன்னொன்னு தனித்தே நிற்பது. ஜுனாகத், ஹைதராபாத், காஷ்மீர் போன்ற பகுதிகள் சில பிரச்சனைகளோட இந்தியாவோட இணைந்தாலும் பெரும்பான்மையான இந்த சமஸ்தானங்கள் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இந்திய அரசோட இணைஞ்சிட்டாங்க. இந்த 555ற்கு மேற்பட்ட சமஸ்தானங்கள் மத்திய அரசு கிட்ட அவங்களோட ஆட்சி அதிகாரத்தை மட்டுமே ஒப்படைக்கல. இதை தவிர்த்து அங்க இருந்த வளங்கள், நிலங்கள், கோட்டைகள், அருங்காட்சியகங்கள், நிதி இருப்புன்னு கிட்டத்தட்ட 77 கோடி ரூபாவை இந்திய அரசு கிட்ட ஒப்படைச்சாங்க. இதை தவிர்த்து இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 12,000 மைல் ரயில் தண்டவாளங்கள் கூட இருந்துச்சு. அதையுமே எந்த ஒரு காம்பன்சேஷன் இல்லாம மத்திய அரசு கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல், பிரிந்தும் போகாமல், தனித்தும் நிற்காமல் இந்தியாவிற்காக தங்களுடைய இறையாண்மையை அர்ப்பணித்த இந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்க்கு பட்டேல் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதன் அடிப்படையில வந்த கான்செப்ட் தான் பிரிவி பர்ஸ். பிரிவி பர்ஸ் அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு சமஸ்தானத்தின் ராஜாக்களுக்கும் ஆண்டிற்கு ஒரு சதவீத தொகை அவங்களோட ஓய்வூதியமா வழங்கப்படும். இது ரொம்ப கம்மியான ஒரு அமௌண்ட் தான். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 400க்கு மேற்பட்ட சமஸ்தானத்தின் ராஜாக்களுக்கு ஆண்டுக்கு 50,000க்கு கீழே தான் பென்ஷன் வழங்கப்பட்டது. ஆனா இது இந்திய மக்களோட வரி பணத்தின் மூலமாக பெறுவது சரியான ஒன்றா இருக்காது அப்படின்னு நினைத்த பட்டேல் இந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்ல இருந்து பெறப்பட்ட 77 கோடி ரூபாவின் வட்டி மூலமாகவே இந்த முன்னாள் அரசர்களுக்கு அவங்களுக்கான ஓய்வூதியத்தை வழங்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. இதற்கான அனைத்து திட்டமிடலையுமே சரியா செய்யறாரு பட்டேல். அக்டோபர் 12, 1949ஆம் ஆண்டு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில ஆர்டிகிள் 291 மற்றும் ஆர்டிகிள் 362 இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த முன்னாள் அரசர்களுக்கான மதிப்பு, மரியாதை மற்றும் உரிமைகளை உறுதிப்படுத்துறாரு பட்டேல். அதே கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில பட்டேல் இது தொடர்பா ஒரு மிக நீண்ட உரையை ஆற்றுறாரு. அந்த உரையில அவர் குறிப்பிட்டு சொன்னது என்ன அப்படின்னா, இந்தியா என்கிற ஒற்றை சொல்லுக்காக, உணர்விற்காக தங்கள் சமஸ்தானத்தை கலைந்து உடைமைகளையும் உரிமைகளையும் இந்திய அரசிடம் ஒப்படைத்ததற்காக ஒரு சிறிய கைமாறை இந்திய அரசு செய்ய கடமைப்பட்டுள்ளது. நான் சிறிய என்கிற வார்த்தையை காரணத்துடனே குறிப்பிட்டுள்ளேன். ஏனென்றால் அவர்கள் செய்த சமர்ப்பணத்திற்கு இது சமமாகாது. இருப்பினும் நாம் அவர்களுக்கு நியாயம் செய்ய வேண்டும். அவர்கள் செய்த தியாகத்தை நாம் அவர்களின் இடத்திலிருந்து சிந்தித்து மதிப்பிட வேண்டும். ஒருவேளை நாம் அவர்களுக்கான குறைந்த அளவு நியதியை கூட செய்ய தவறினால் இது நம்பிக்கையை மீறுவதாகும். மேலும் மத்திய பாரதத்திலிருந்து பெறப்பட்ட தொகையை மட்டுமே முதலீடு செய்தால் போதும். இதுவே இந்தியா முழுவதிலும் உள்ள அனைத்து முன்னாள் அரசர்களுக்கான ஓய்வூதிய தொகையை கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்லி தன்னோட உரையை முடிக்கிறாரு பட்டேல். இதை தொடர்ந்து பிரிவி பர்ஸ் இந்தியால அமலுக்கு வருது. பட்டேல் இறந்த பின்பு இந்த பிரிவி பர்ஸை ரத்து செய்யணும் அப்படின்னு பல கோரிக்கைகள் எழுந்த வண்ணம் இருந்துச்சு. ஆனா இந்த மாதிரியான கோரிக்கைகளுக்கு அப்போதைய இந்தியாவின் பிரதமரா இருந்த ஜவஹர்லால் nehru செவிசாய்க்கல. இந்த கோரிக்கைகள், அதாவது பிரிவி பர்ஸை தடை செய்யணும் அப்படின்னு எழுந்த கோரிக்கைகளை கேள்விப்பட்ட பட்டேலின் நெருங்கிய நண்பனான VP Menon ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாரு. அது என்னன்னா, 555 சமஸ்தானங்களோட உரிமைகளை மட்டும் வாங்கி கொண்டு நம்மளுக்கான கடமைகளை செய்ய மறுப்பது இந்திய இறையாண்மைக்கு உரித்தான செயல் அல்ல அப்படின்னு கடுமையாவே கண்டிச்சாரு. இந்தியாவின் ஒரே கட்சி congress. அது மட்டும் இல்லாமல் இந்தியானா இந்திரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கர்வத்தில் இருந்த indira gandhiக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கும் சம்பவமா நடந்ததுதான் 1967ஆம் ஆண்டு நடந்த தேர்தல்ல சி ராஜகோபாலாச்சாரி தலைமையில சுதந்திரா கட்சியில அந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸோட முன்னாள் அரசர்கள் எல்லாம் இணைகிறாங்க. இவங்க congress வேட்பாளரை எதிர்த்து போரிட்டு பல தொகுதிகள்ல ஜெயிக்கவும் செய்யறாங்க. இதை எப்படியாவது முடக்கணும் அப்படின்னு திட்டமிட்ட indira gandhi ஜூன் 25 1967ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துல இந்த பிரிவி பர்ஸை அபாலிஷ் பண்ணும் அப்படின்னு ஒரு மசோதாவை தாக்கல் பண்றாங்க. ஆனா இந்த மசோதா ராஜ்யசபால பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால நிறைவு செய்யப்படல. ராஜ்யசபால இந்த மசோதா தோல்வியடைந்த உடனே indira gandhi இதற்கான இன்னொரு வழியை யோசிக்கிறாங்க. எப்படியாவது இந்த பிரிவி பர்ஸை ரத்து செய்யணும் அப்படின்னு உறுதியா இருந்த indira gandhi எடுத்த இன்னொரு ஆயுதம் தான் பிரசிடென்ட் ஆர்டினன்ஸ். அப்போது ஜனாதிபதியா இருந்த வி.வி. கிரி அவர்கள் கிட்ட இந்த பிரிவி பர்ஸை எப்படியாவது ரத்து செய்யணும் அப்படின்னு ஒரு ஆர்டினன்ஸை பாஸ் பண்றாங்க. அதற்கு ஜனாதிபதியுமே கையொப்பமிடுறாரு. இந்த ஆர்டினன்ஸ் பாஸ் ஆனதும் இந்தியா முழுக்க இந்த பிரிவி பர்ஸ் அப்படிங்கிற சிஸ்டமே ரத்து செய்யப்படுது, தற்காலிகமா ரத்து செய்யப்படுது. இந்த வழக்கிற்கான விசாரணை உச்ச நீதிமன்றத்துல நடைபெறுது. இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பிரிவி பர்ஸை தடை செஞ்சது தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ தடை செய்வது என்பது அரசியல் அமைப்புக்கு புறம்பான ஒன்று அப்படின்னு தீர்ப்பளிக்கிறாங்க. இந்த தீர்ப்பு வெளியான ஒரு சில மாதங்கள்லேயே இந்தியா 1971ஆம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்குது. இந்த தேர்தல்ல அறுதி பெரும்பான்மையோட congress ஆட்சி அமைக்குது. ஆட்சி அமைத்த அதே கையோடு indira gandhi ராஜ்யசபாலையும் பெரும்பான்மையோட கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதாவது அரசியலமைப்பு திருத்த சட்ட மசோதாவை பாஸ் பண்ணி இந்த பிரிவி பர்ஸை மொத்தமாவே கேன்சல் பண்றாங்க. இது மூலமா இந்தியா முழுக்க இந்த பிரிவி பர்ஸ் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் ஃபுல்லாவே ரத்து செய்யப்படுது. இந்த திருத்த மசோதாவை நீதிபதிகள், அதாவது சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்காம இருக்க கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் சட்டமே இல்லை அப்படின்னு ஆர்டிகல் 13லயும் ஒரு அமெண்ட்மெண்ட் மேக் பண்றாங்க. இதன் மூலமா உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ எந்த நீதிபதிகளும் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்டை கேள்வி கேட்கவே முடியாது. வெறும் 20 ஆண்டுகள்ல இந்தியாவின் இரும்பு மனிதன் கொடுத்த வாக்குறுதியை இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே இடம்பெற்ற ஒரு கடமையை congress ரத்து பண்ணி சர்தார் வல்லபாய் பட்டேலோட ஒரு மிகப்பெரிய சத்தியத்தையே உடைச்சிட்டாங்க. இறுதியாக பிரிவி பர்ஸ்க்கு செலவிட்ட மொத்த தொகை என்பது ஆண்டிற்கு 4 கோடி. இந்த சட்டத்தை ரத்து செய்ததன் மூலம் இந்திய அரசாங்கம் ஆண்டுக்கு 4 கோடியை சேமிச்சிட்டாங்க. ஆனா அதே சமயம் இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் வரலாற்று பக்கத்துல ஒரு கருப்பு பக்கத்தையுமே எழுதிட்டாங்க. இதன் மூலம் இந்திய மக்களோட நம்பிக்கையுமே குலைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போட்டுக்கொண்ட சிந்து நதிநீர் பகிர்வு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தின்படி இந்தியாவிற்கு 20% தண்ணீரும் பாகிஸ்தானுக்கு 80% தண்ணீருமே போகுது. இந்த ஒப்பந்தம் இந்தியாவிற்கு பாதகமான ஒன்றா இருக்கு அப்படின்னு இந்திய அரசாங்கம் உணர்ந்தாலும் இந்நாள் வரைக்குமே அந்த ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்யல. காரணம், இந்த ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சுட்டோம் அப்படின்னா இந்தியா மேல வச்சிருக்க மத்த நாடுகளின் நம்பிக்கை என்பது கெட்டு போயிரும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா கொடுத்த வாக்குறுதியை இன்னுமே கடைபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற இந்திய அரசு தன்னோட நாட்டு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மட்டும் ரொம்ப சுலபமாவே உடைச்சிட்டாங்க. காங்கிரஸோட உறுப்பினரான பட்டேல் அவர்களுக்கு அந்த congress கட்சியை சேர்ந்த ஜவஹர்லால் nehru மட்டும் இல்ல, indira gandhi அவர்களும் மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இழைச்சிருக்காங்க. எல்லா சமஸ்தானங்களையும் ஒன்றிணைத்து இந்தியா அப்படிங்கிற சொல் இன்றைக்கு ஒவ்வொரு இந்தியனும் உச்சரிக்க மிகப்பெரிய ஒரு காரணமா இருந்தவர் பட்டேல். அவரோட தியாகத்திற்கு இந்திய அரசாங்கம், அப்போதைய congress அரசாங்கம் எந்த ஒரு நன்றி கடனும் எந்த ஒரு கௌரவத்தையுமே அளிக்கல. ஆனா பட்டேலோட இந்த தியாகத்திற்கு மதிப்பளிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்த bjp அரசாங்கம் குஜராத்ல statue of unity அப்படின்னு உலகின் மிக உயரமான ஒரு சிலையை பட்டேலுக்கு நிறுவியிருக்காங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.